மழைக்காக காத்திருக்கும் பயிரை போல உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம். இப்படிக்கு vijay, பத்தாம் வகுப்பு. காத்துல ஒரு லெட்டர் பறக்குது. படிச்ச உடனே கார் எடுத்துக்கிட்டு ஒரு மாவட்டத்தோட கலெக்டர் சிட்டா பறக்குறாங்க சம்பந்தப்பட்ட இடத்துக்கு. இப்படி ஒரு நிகழ்ச்சி சம்பவம் நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. எங்க, எப்போ, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா நாம பார்க்க போறோம்.
vijay யாரு? vijay வாங்க. நீங்க தானா? நீங்க எழுதுனதா?
Good morning sir.
ஓ, வெரி குட், thank you.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம், வணக்கம் மேடம்.
உங்களை பாக்குறது தான் வந்தேன்.
வணக்கம் மேடம்.
அழகா எழுதியிருக்கான். என்னை பத்தி ஃபுல்லா எழுதிட்டு, ஒரு நாளைக்காவது வந்து எங்க ஸ்கூலுக்கு வாங்க, மழைக்காக காத்திருக்கும் பயிர்களை போல உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம்.
அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிற ஒரு திருக்குறளை எழுதிட்டு ஒரு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்து வந்தாங்க அப்படிங்கிற அவங்களுடைய வரலாற்றை, அந்த சுயசரிதைய நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியை சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவன் vijay அப்படிங்கிறவர் எழுதுறாரு. இந்த தம்பி என்ன பண்ணாருன்னா, நாமக்கல் மாவட்டத்துக்கு புதிதாய் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய திருமதி துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் இவங்களுடைய வாழ்க்கையில பல இக்கட்டான சூழ்நிலைகளை சந்திச்சு எதிர்நீச்சல் அடிச்சு ஐஏஎஸ் ஆன கதையை வந்து அந்த தம்பி தெள்ள தெளிவா அழகா எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கடிதத்தை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய முகவரிக்கு அனுப்பி வைக்கிறாரு. கடிதத்தை பார்த்த உடனே திருமதி துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சம்பந்தப்பட்ட அந்த மாணவனை பார்க்கறதுக்காக நேரடியா போறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, சமீபத்துல ஒரு ஐஏஎஸ் அதிகாரியினுடைய வரலாற்றை, அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிச்ச உடனே vijay அப்படிங்கிற தம்பிக்கு என்ன ஆகுதுன்னா, படிப்பின் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படுது. அந்த துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களை நம்ம நேர்ல பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஆசை, ஏக்கம் வருது. இதுக்காக என்ன பண்ற அப்படின்னா கடிதம் எழுதுறான். அந்த கடிதத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு எழுதிட்டு துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சு கலெக்டர் ஆனாங்க அப்படிங்கிறத பத்தி தெளிவா எழுதிட்டு முடிக்கும் போது என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மழைக்காக காத்திருக்கும் பயிர்களை போல உங்கள் வருகைக்காக காத்திருக்கின்றேன், இப்படிக்கு vijay பத்தாம் வகுப்பு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதை பார்த்த உடனே எப்படி ஒரு தாயோட மனசு வந்து சும்மா இருக்கும். உடனே ரொம்ப அன்பா ஆசையா அந்த சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு போறாங்க. அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் இருந்து கடைக்கோடி ஊழியர் வரைக்கும் எல்லாருமே இன்ப அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாங்க. ஷாக்கல் ஆகாதீங்க, வாங்க, நானும் சாதாரண மனுஷிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்ட ரொம்ப அன்பா அனுசரணையா பேசிக்கிட்டு அந்த vijay, அந்த தம்பி எந்த கிளாஸ் ரூம்ல இருக்கானோ அங்க கட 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 கடன்னு அப்படின்னு நடந்துட்டே இருக்காங்க. பார்த்த உடனே எல்லாத்துக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் தாங்கல. குறிப்பா அந்த கடிதத்தை எழுதின அந்த மாணவனுக்கு நம்பவே முடியல, அவ்வளோ ஒரு ஷாக்கா இருந்திருக்கு. உடனே அந்த மாணவர்களோட மாணவர்களா திருமதி துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் அவங்களோட உட்காந்துட்டு, நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், என்னுடைய வாழ்க்கையில சொந்த பந்தம் சொத்து சொகை என்னை கைவிட்டாலோ படிச்ச படிப்பு என்னைக்குமே கைவிடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் எங்க அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்க.
அதை மனசுல வாங்கிக்கிட்டு நான் கஷ்டப்பட்டு படிச்சதுனாலதான் இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சி தலைவரா இந்த இடத்துல நான் உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இதை கேட்ட உடனே அத்தனை பேரோட மனசும் புல்லரிச்சிருச்சு. அந்த வகையில இப்பேற்பட்ட ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்னு சொன்னா திருமதி துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களை நம்ம சொல்லலாம். இவங்க எப்படி ஐஏஎஸ் ஆனாங்க அதையும் நம்ம பார்த்துடலாமா? நாமக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவரா புதிதாய் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய திருமதி துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்துல தன்னோட பள்ளி படிப்பை கூட முடிச்சு கரை ஏறுவோமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய குடும்ப வறுமை அவ்வளோ கஷ்டத்துல இருந்திருக்கு. ஆனாலும் விடாமுயற்சியோட அவங்க போராடி பத்தாம் வகுப்புல மாவட்ட அளவுல முதல் மதிப்பெண் எடுத்து சிறந்த மாணவியா வெளியில வராங்க. கல்லூரி படிப்புலயும் ஒரு கோல்டு மெடலிஸ்டா அவங்க வராங்க. அதுக்கப்புறமா ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறியோட விடாமுயற்சியோட ஓடும் போது ஐஏஎஸ் எக்ஸாம்ல அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டு டெல்லி வரைக்கும் போயிட்டாங்க. போன இடத்துல அந்த நேர்முக தேர்வு நடக்கும் இல்லையா, அந்த ஒன் டு ஒன் இன்டர்வியூல எதிர்பாராத விதமா ரிஜெக்ட் ஆறாங்க. காரணம் அவங்களுடைய உடல் நலம் சரியில்லாத ஒரு காரணத்தினால. ஆனாலும் இது என்ன, இதுக்கு மேலே என்னால சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் போராடுறாங்க. சென்னைக்கு வந்த உடனே மனிதநேய அகாடமியில இந்த தேர்வுகளுக்கான பயிற்சிகளை மேற்கொள்றாங்க. அதுல குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பயிற்சி சப் கலெக்டரா இவங்க பணியில நியமிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் மக்கள் சேவையில அங்க வந்துட்டு சிறப்பான வகையில தன்னுடைய பணிகளை மேற்கொள்றாங்க. அதுக்கப்புறமா சமீபத்துல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசு வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர்களை வந்துட்டு வேற வேற இடத்துக்கு பணியிட மாற்றம் செய்யும் போது திண்டுக்கல் மாவட்டத்துல பயிற்சி சப் கலெக்டரா இருந்த திருமதி துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவரா நியமிக்கப்பட்டாங்க. அந்த ஒரு நேரத்துல வாட்ஸ்அப்ல சில துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அவர்களை பத்தி வந்துட்டு இருந்திருக்கு. அதுல அவங்க எப்படி ஐஏஎஸ் ஆனாங்க, எந்த மாதிரி எல்லாம் அவங்களுடைய கஷ்டத்தை கடந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற தன்னம்பிக்கையான விஷயங்கள் இந்த அரசு பள்ளியினுடைய மாணவன் விஜய்க்கு ரொம்பவுமே கச்சிதமா பிடிச்சிருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடனே அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எந்த ஒரு பதட்டமும் எந்த ஒரு பயமும் இல்லாம சாதாரணமா யதார்த்தமா ஒரு கடிதம் எழுதினாலும் எழுதினாரு. ஓவர் நைட்ல ஒபாமா ஆயிட்டாரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த vijay அப்படிங்கிற தம்பியை போய் பார்த்துட்டு, இவ்வளோ ஒரு அக்கறையா பாசமா என்னை பத்தி நீ வந்துட்டு நலன் விசாரிச்சது, என்னுடைய கஷ்டத்தை வந்து நீ உணர்ந்து நீ இப்ப நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை முன்னெடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி வாழ்த்திட்டு உடனே அந்த தம்பிக்காக ஒரு நினைவு பரிசும் கொடுத்து வாழ்த்திட்டு வந்திருக்காங்க. சமூக வலைத்தளங்கள்ல இந்த ஒரு வீடியோ இப்போ செம்ம சூப்பரா trending ல போயிட்டு இருக்கு.